ஷோபனாவுக்கு நடந்த துயரம் மரணத்தின் பின்னணியில ஒரு நடிகர் இருக்காரு. பலே ஹேமா கமிட்டி என்னன்றத பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஃபுல்லா கேளுங்க. கேரளால ஹேமா கமிட்டி வந்ததுக்கு அப்புறமா இப்போ நிறைய மாற்றம் தென்பட்டது. சினிமால நிலவக்கூடிய ஆணாதிக்கம் குறித்து நிறைய பேரு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நடிகைகள் எப்படி பாலியல் ரீதியா துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்றத சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா பேட்டி ஒண்ணுல என்ன பண்ணிருக்காருன்னா, நடிகை சோபனா தற்கொலை குறித்து தற்போது பல பேர் பேசிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட அக்காவுக்கு அல்சர் பிரச்சனை இருந்திருக்கு, வயிற்று வலி அதிகமா இருக்கும், அது மட்டும் இல்லாம சிக்குன் குனியால வேற அவங்க பாதிக்கப்பட்டு உடல் ரொம்ப மோசமாயிடுச்சு. அதே மாதிரி காதல் தோல்வியும் ஏற்பட்டுருச்சு. இந்த ப்ராப்ளம்னால அக்கா ரொம்ப மனதளவுல பாதிக்கப்பட்டா. நோய் தாக்கம் ஒரு பக்கம், ஊருடைய பேச்சு ஒரு பக்கம் இருக்கும்போது அக்கா இறந்தும் போயிட்டா. இறந்ததுக்கு அப்புறமா வடிவேலுவோட இணைச்சு அக்காவை பேசுனாங்க. பட் யாருக்குமே என்ன நடக்குது எப்படி இருக்குதுன்ற உண்மையே தெரியாது. ஏன் எல்லாருமே ஒரு பொண்ணுன்னா தப்பா பேசுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்குன்ற மாதிரி சொல்ல, தவறான பேச்சுக்களை நாங்க ரொம்பவுமே பார்த்தாச்சு. என்னோட அம்மாவும் வெளியில போக முடியாம ஆயிடுச்சு. சோபனா திட்டினாங்களா, ஏன் இறந்தாங்க, பலர் கேள்வி கேட்டு எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அரெஸ்ட் ஆயிட்டு உண்மையிலேயே அக்காவுக்கு உடம்பு சரியில்லாம அவதிப்பட்டது. அதையும் விட முக்கியமா தப்பான முடிவு எடுத்துட்டாங்கன்னு தெளிவுபடுத்தியுமே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த நிலையில ரிஃப்ளெக்ட் டைம் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு மூத்த பத்திரிகையாளர் ஷேக் வேற பேட்டி ஒண்ணு தந்திருக்காரு. அதுல மீண்டும் மீண்டும் சிரிப்பு அப்படின்ற நிகழ்ச்சி பத்தியும் அதுல வெண்ணிலாடை மூர்த்தி இடம் பெற்றிருந்தாரு. காமெடி நடிகரை உருவாக்குனது மட்டும் இல்லாம வடிவேலுவோட சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் தூக்கு மாட்டி தற்கொலை செஞ்சிருக்காங்க. இத பத்தி நான் என்ன நினைக்கிறேன்னு அவருடைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா அவருடைய கருத்து கணிப்பு நிறைய விதங்கள்ல இருந்துச்சு. மீடியாக்கள்ல பொதுவாவே பேசும்போது காமெடி நடிகர்னு முடிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வடிவேலு சார்னு அவர் பெயரை சொல்லி அவர்னாலதான் இவ்வளோ பிரச்சனை, வடிவேலு சார் கொடுத்த டார்ச்சர்னாலதான் சோபனா இறந்து போனாங்கன்ற மாதிரி மாறுச்சு. ஆனா நாங்க அதை ஒத்துக்கல. சோபனா இறந்த சமயத்துல ஏன் இதெல்லாம் சொல்லல, வடிவேலுவுக்கு இருந்த சினிமா பலம் தான் அதெல்லாம் மாத்துச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தும் போயிட்டு இருந்துச்சு. மற்றவர்களுடைய பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ சூழ்நிலை சரியில்லை, சரி இப்ப என்ன ஆயிடுச்சு, இப்ப மாறிட்டீங்களா அப்படின்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்ல. உண்மையா சொல்லணும்னா சில சமயத்துல நம்மளுடைய முடிவுகள் இந்த மாதிரி கசப்பாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருக்காங்க.
அதையும் தாண்டி வடிவேலு சார் அவங்க தான் காரணமான்றதை பத்தி போக வேணாம். இப்ப ஹேமா கமிட்டி வந்திருக்கு, கேரளால நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, தைரியமா பேசுறாங்க. இன்னொரு பக்கம் நாகேஷ் அவர்களுடைய மச்சான் பத்தியும் பேசுறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் சில்க் ஸ்மிதா அவர்கள் இறந்ததுல இருக்கக்கூடிய முடிச்சுக்கள் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப அவிழ்க்கப்படுது. வடிவேலுக்கு இப்ப மார்க்கெட்டே பெருசா இல்ல. சில நடிகைகள் நடிகர்கள் கூட அவரை பத்தி குறையும் நிறைய சொல்றாங்க, நிறையும் நிறைய சொல்றாங்க. சோ இப்போ இந்த கேள்வி கேட்டா எனக்கு பதில் சொல்றதுக்கு விருப்பமே இல்லைன்ற மாதிரி வருத்தப்பட்டிருக்காங்க. அதையும் தாண்டி என்னன்னா அந்த சூழ்நிலையில நம்ம பேசியிருக்கலாமோ அப்படின்ற கேள்விக்கான பதில் இப்ப வரைக்கும் பெரிய புதிராவே இருக்குன்ற மாதிரி முடிஞ்சிருச்சு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.